ஹீலர் உபைத் ரோமான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. நிறைய மருத்துவர்கள் வந்து உப்பு சாப்பிட்டா உங்களுக்கு வந்து சிறுநீரகம் பாதிப்பு அதிகமாகும், பிபி ரைஸ் ஆகும், இதய நோய் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை பயமுறுத்தி உப்பு சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்க. ஆனால் எந்த உப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு எந்த மருத்துவராவது விளக்கம் சொல்லியிருக்காங்களா? ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இயற்கையாக கிடைக்க விளைந்த உப்புகளை நம்ம சாப்பிட்டோம். அப்போ ஏதாவது எந்த நோயாவது இந்த மாதிரி சிறுநீரக பாதிப்பு அதிகமாக இருந்துச்சா? இல்லை பிபி பேஷண்ட்டு நிறையா இருந்தாங்களா? இல்லை இதய நோய் அதிகரிச்சுதா? இல்லை இல்லை. இன்றைக்கி எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய உப்பு எந்த உப்பில் நம்ம உடம்புக்கு கெடுதி அப்படின்னு இன்னை வரைக்கும் நீங்கள் ஆராய்ந்திருக்கீங்களா? 30 வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத ஒரு வியாதி இன்றைக்கு இவ்வளோ வியாதி எப்படி வந்துச்சு என்பதை பற்றி நாம் இன்னுமே தெளிவடையலை, அதை பற்றி ஆராயவில்லை. இப்போ எந்த உப்புங்க? நம்ம வீட்டில் சாப்பிட்ற அயோடின் உப்பு தாங்க. எப்போ ரீஃபைன் பண்ணப்பட்டு அந்த அயோடின் என்ற நச்சு கலக்கப்பட்டதோ அப்போ இருந்து தாங்க உங்களுக்கு இந்த பிரச்சனைகளே அதிகமாகிடுச்சு. நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன், உப்பை ரோட்டில் விற்றாங்க, அப்போல்லாம் அந்த உப்பை வாங்கி பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம சந்திச்சோமா? இன்றைக்கி இதே உப்பை வந்து ஆய்வு செய்தாங்க அயோடினை அமெரிக்காவில். என்ன சொல்கிறாங்க? சைனைட் இருக்குது, அதிகமான நோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னாங்க. சரிங்க, அடுத்து ஒரு உப்பு தெரியுங்களா? இன்றைக்கி எதில் போட்டாலும் பிரியாணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்னாலும் மோஸ்ட்லி பேக்கெட் ஃபுட்டில் கூட அஜினோமோட்டோ இல்லாமல் நம்ம அந்த உப்பு சாப்பிட்றதில்ல. சொல்லுங்கள், இதெல்லாம் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய உப்பா தீமை செய்யக்கூடிய உப்பா? உப்பு சத்தியாகிரகம் காந்திஜி செய்யும்போது உப்புக்கு வரி போட்டவன் எதுக்கும்போது அவன் சொன்னான், நான் உப்பை வச்சே வியாபாரம் பண்ணணும்னு. உப்பை வச்சே தான் வியாபாரம். உலகம் முழுவதும் இந்த அயோடின் 85 நாடுகளில் இன்றைக்கி வியாபாரம் நடக்குது. அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட இந்த சாதாரண உப்புல இல்லாத பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனை உருவெடுத்திருக்கே, இதை பற்றியாவது நம்ம தெரிஞ்சிருக்கோமா அப்படின்னா இல்லை. சரிங்க, இப்படி தான் என்னங்க செய்கிறது? எல்லா கல் உப்புலேயும் அயோடின் தாங்க இருக்குது, பேக்கெட்லேயே போட்டிருக்கேன். என்ன பண்ணலாம்? இரும்பு கடாயில் முருங்கையில் போட்டு நல்லா வறுத்து அந்த உப்பை பயன்படுத்த ஆரம்பி, அதே உப்பையை நீங்கள் தூளாக்கி பயன்படுத்துங்க. இந்த உப்பை நீங்கள் இப்படி சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா வரும் தலைமுறையாவது நம்ம பாதுகாத்துக்கலாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.